ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். தேவதான் நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் திருவருட்பெருமை என்ற தலைப்பில் ஐந்தாவது பாடலில் உள்ளமே இடம் கொண்ட என்னை ஆட்கொண்ட ஒருவனே, உலகமெல்லாம் அறிய தெல்லமுதம் அளித்து இங்கு உன்னை வாழ்விப்போம் சித்தம் அஞ்சேல் என்ற சிவமே, கள்ளமே தவிர்த்த கருணைமாநிதியே, கடவுளே கனக அம்பலத்தின் வள்ளலே என்றேன் வந்தருள் ஜோதி வழங்கினை வாழினின் மாண்பே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நம் பெருமானை எல்லாம் உள்ள தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சுதிரைவர் எப்போதெல்லாம் ஆட்கொண்டார்? கருவில் கலந்த துணையாகவும் வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே ஆட்கொண்டதாக பெருவிண்ணப்பத்திலும், இறைவனால் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன் என திருவருட்பாவிலும், தில்லை தளத்திடையே திரைதூக்க தரிசித்த போது வேய்வகை காட்டாதே எனக்கு எல்லாம் வெளியாக காட்டிய மெய்யுறவாம் பொருளை எனவும் ஐயா கூறுகிறார். உலகமெல்லாம் அறிய இவர்கள் இவரை பற்றி உலக உயிர்கள் யாவும் எப்போது அறிந்தது? சின்ன வயசில் நம் பெருமான் பிரசங்கம் செய்தபோது அறிந்தது. கந்தகோட்டத்து முருகன் மீது சின்ன வயதில் முப்பத்தோரு பாடல் இயற்றபோது அறிந்தது. இருபத்தி மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தேழு வைகாசி பதினொன்றில் தர்மசாலையை நிறுவி வடலூர் பெருவெளியில் கோடான கோடி ஏழைகளுக்கு அன்னவரயம் செய்தபோது அறிந்தது. சத்திய ஞான சபையை கட்டி இருபத்தஞ்சி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு தைப்பூசம் அன்று எல்லாமுள்ள தனித்தலைமை பெருமதி ஆகிய அருட்பெருஞ்சோதி என்றவருக்கு ஆராதனை செய்தபோது அறிந்தது. முப்பது ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு இறைவனுடன் இரண்டரை நாழிகையில் கலந்தபோது அறிந்தது. தெல்லமுதம் அளித்தது, தெளிவான அமுதம். நம் பெருமான் ஞானசரியை நின்று புறத்தில் எல்லா உயிரும் இன்பமாக வாழ ஜீவகாருண்யம் செய்து அகத்தில் மனதை புருவமத்தியில் நிறுத்தி ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடாக்கி கடவுள் காட்டிய பாதையாக்கி கடவுளை அடையக்கூடிய பாதை என அன்னவிரயம் செய்ததால் ஞானத்தில் ஞானமாகிய பதினாறாம் நிலை கைகூடியது. இதனை அகவலில் ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளை என்பார். ஆக பதினாறாம் நிலை கடந்து பதினேழாம் நிலை அருள். அருள் என்பது கடவுள் தயவு. கடவுள் தயவை சிறிய தயவையாக சிறிய தயவாகிய ஜீவகாரணம் செய்து பெரிய தயவாகிய இறைவனின் அருள் ஜோதியை பெற்றுவிட்டார். அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல். ஆக பதினெட்டாம் பதினெட்டாம் நிலையாகிய கடவுள் நிலை அருள். அந்த அருளை ஜீவகாருண்யத்தினால் பெற்று கடவுள் நிலையறிந்து அம்மையம் ஆகும்போது தயவால் இறைவனால் கிடைக்கப்பெற்ற அருள் அமுதம்தான் தெளிவான அமுதம். இதுதான் மூவாய் இன்ப நிலையில் அமர்த்தும் முத்தேக சித்தியை வழங்கும். இதனை அகவலில் அருள் அமுது உண்டனை அருள்நிலை பெற்றனை அருள் அரசு ஏற்றுக என்று இறைவன் கூறியதாக கூறுகிறார். இங்கு உன்னை வாழ வைப்போம் சித்தம் அஞ்சேல் என்ற சிவமே. நம் பெருமான் திருவருட்பாவில் புத்தி அஞ்சேல் சற்றுமின் நெஞ்சமே சிற்பொது தந்தையர் நித்தியம் சேர்ந்த நன்னெறி, அதாவது தயநெறியில் நித்தியம் சேர்ந்த நன்னெறியில் செலுத்தினீர். இனி நண்புத்தியம் ஞானமே சித்தியம் பெற்று முயங்கிடுவாய். சத்தியம் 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 சத்தியமே என ஐந்து முறை கூறுகிறார். ஆக நமக்கு நாலு ஒழுக்கங்கள் கூடி, அதாவது இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் பெற்றுவிட்டால் அந்த ஆன்ம ஒழுக்கம் பெற நாம் நம் செயலனைத்தையும் அருளொளியாக மாற்ற வேண்டும். அப்படி மாற்றும் பொழுது நம் பெருமானுக்கு நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொன்பதாவது பாடலில் நீடுலகில் உற்றவர்கள் நன்குற உரைக்கின்றேன், நின் வார்த்தையாவும் நுமது நீள் வார்த்தையாவும் நுமது நீள் வார்த்தையாகும். இது உண்மை மகனே. சற்றும் நெஞ்சே அஞ்சேல் உனக்கே ஆடுறும் அருட்பெருஞ்சோதி தந்தனம் என்றும் அழியாத நிலை நின்றே அன்பினால் எங்கெங்கும் எண்ணிய படிக்கு நீ ஆடி வாழ் என்ற குருவே என்கின்றார் நம்மை. கள்ளமே தவிர்த்த கருணை மாநிதியே. நம் பெருமானுக்கு எவ்வித குற்றமும் இல்லை. தயவு பேராற்றலை தனி பெருண பெரும் கருணையாக கொண்ட எல்லாம் உள்ள தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருட்பெரும் வெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தலத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெருஞ்சோதி ஆகிய இறைவர் நம் ஐயாவுக்கு நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொன்பதாம் பாடலில் துன்பமெல்லாம் தீர்த்தது, சுகம் பளித்தது, நினை சூழ்ந்த அருளொளி நிறைந்தே சுத்த சன்மார்க்க அனுபவமெல்லாம் நினைக்கே சுதந்திரமானது உலகில் வன்பலாம் நீக்கி நல் வழியெல்லாம் ஆக்கி நல் வாழ்வலாம் மெய் வாழ்வலாம் பெற்று மிகவும் நிலை பெற்ற உயிரெல்லாம் கழித்திட நேர்த்தனை உந்தன் மன நினைப்பின் படிக்கு அன்ப நீ பெருக அருள்ஜோதியாம் ஆட்சி தந்தோம் உன்னை கைவிடோம் கைவிடோம். ஆணை நம் ஆணை என்றே இன்புற திருவாக்களித்து என் உள்ளத்தையே கலந்து இசையுடன் இருந்த குருவே எல்லாம் செய்யவல்ல சித்தா சிகா மணிமன்றில் இலங்கு நடராஜ பதியே என்கின்றார் நம் ஐயா. கடவுளே, இந்திரியம் கடந்து கரணமாகிய மனம் கடந்து ஜீவனாகிய உயிரில் பேதம் எது எவ்வித பேதமற்று உயிருக்கு உயிரான ஆன்மா கடந்து ஆன்மா நெகிழ நெகிழ என்னுள்ளே உன்னை காண செயலனைத்தும் அருளொளியால் பெற்று என்னுள்ளே நான் உன்னை கண்டேன், கலந்தேன், கழித்தேன், இன்புறுகின்றேன். கனக அம்பலத்து என் வள்ளலே, பெருமான் வள்ளல் பலன் எதிர்பாராது கோடானி கோட ஏழைகள் பசியை உலகலாம் உள்ள அளவும் தீர்க்க வள்ளலார் இவர் மனதில் மனதின் இயக்கமாகிய ஜீவகாருண்ய ஆற்றல் நாதம் சக்தி இவரின் ஒளி இயக்கமாகிய விந்து ஆன்ம அறிவுடன் கூடியதால் விந்தும் நாதமும் கூடியதால் சிற்றம்பலம் பொன்னம்பலமாக மாறியது. வா என்றேன் வந்தார். ஐயாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறாம் பாடல். ஏறி இறங்க இருந்தேன், இறங்காமல் ஏற வைத்தீர் இங்கு வாரீர் என்றேன். ஏற வைத்தீர் இங்கு வாரீர் என்றேன். ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டாம் பாடலில் கண்ணனை ஏறி இங்கு வாரீர் என்றேன். ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறாம் பாடல். என் உயிருக்கு உயிரானவரை ஆடவாரீர் என்றேன். என் அறிவுக்கு அறிவானவரை ஆடவாரீர் என்றேன். ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தெட்டாம் பாடல். இயற்கை உண்மை வடிவானவரை அணையவாரீர், எல்லாம் செய்ய வல்லவரே, இயற்கை விளக்கத்தவரே, எல்லாருக்கும் நல்லவரே, இயற்கை இன்பமானவரே, இயற்கை நிறைவானவரே, அணைய வாரீர் என்னுடைய நாயகரே, அணைய வாரீர் என்றேன். வந்து அணைந்து கொண்டார். அணி வளர் சிற்றம்பலத்து, அணி என்பது அழகு, அருள்ஜோதி வழங்கினை வாழி நின் மகன். அருள் என்பது கடவுள் தெய்வம், ஜோதி என்பது பேராற்றல். உன்னுடைய தேவ பேராற்றலை வழங்கினாய், அதனால் நம் ஐயா அருள்ஜோதி ஆணையன் என்ற அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்ற அரையப்பா முரசு, மறுசார்பு தீர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்ற ஐயப்பா முரசு என முரசு கொட்டி கூறுகிறார். மரணமிலா பெருவாழில் நின்று அவருடைய பேரருள் வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சு அல்கலின் ரோங்கி அருட்பெருஞ்சோதி என்பார் அகவலில். வருகின்ற தைப்பூச நன்னாளிலிருந்து நாம் எல்லோரும் மேலேற நம்மால் முடிந்த ஜீவ தயவாகிய ஜீவகாருண்ய ஒழுக்கம் நின்று எல்லாம் வல்ல நம் பெருமானின் பேரருளுக்கு பாத்திரமாகி அறிவும் அன்பும் உடனாக நின்று எல்லா நன்மையும் உலகில் பெறுவோம் என எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதாகிய அருட்பெருஞ்சோதி திருவருளையும் நம் பெருமானின் குருவருளையும் போற்றி எல்லா உயிரும் இன்பமாள எல்லோரும் விண்ணப்பம் செய்வோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும். திருச்சிற்றம்பலம். ராமலிங்கா.